சீமானை உருவாக்கலாம், சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லாங்கிற எண்ண ஓட்டம் பாஜகவுக்குள்ள ஒரு தரப்புக்கு ரொம்ப தெளிவா இருக்குது. ஏன் பொன் ராதாகிருஷ்ணன் கூட சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லாங்கிற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு கருத்தை வலுப்படுத்துற மாதிரி இவர் சீட்டு தரலன்னா சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லக்கூடிய ஆஃபரை சீமானு கொடுக்கலாம், சீமான நம்ம நிதிஷ்குமார் ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற எண்ணம் அண்ணாமலைக்கு எண்ண ஓட்டம் பொன் ராதாகிருஷ்ணன் கூட இப்போ வந்திருக்குன்னு சொல்றாங்க. Battle is fought in the mind of Edappadi Palaniswami. We are fighting it in the mind of Edappadi Palaniswami. அவருக்கு மன வலிமையா, எங்களுக்கு மன வலிமையா, மோடிக்கு நம்பிக்கையா இருக்கிற ஒரு ரவீந்திரன் துரைசாமி ஆர்டியா இல்ல எடப்பாடியாங்கிறத பாத்திரலாம். நீ சீட்டை கொடுங்க, மோடி ஒத்துக்கிட்டு போவார். ஒத்துக்கிடலன்னா நாங்க சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோங்கிற ஒரு அச்சத்தை எடப்பாடிக்கு மனசுல விதைக்கிறோம். மோசடித்தனமா யாரும் பேசக்கூடாது, நியாயமா பேசணும். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட எந்த காலமும் உறவு இல்லை, எதுவும் இல்லை, 26லயும் கிடையாது, 23லயும் கிடையாது போது கைத்தட்டி கொண்டாடினியா இல்லையா? கைத்தட்டி கொண்டாடினியா இல்லையா சொல்லு. கொண்டாடின, சந்தோஷப்பட்ட, மகிழ்ச்சி பண்ண, கிண்டல் பண்ண, குப்பஞ்சுப்பம் சொல்லக்கூடிய கிளைமு, சர்வேன்னு மோசடி பண்றது, ஃப்ராடுத்தனம் பண்றது. இந்த ஃப்ராடுத்தனம் பண்றதுக்கு எடப்பாடி பார்த்துட்டு வந்து பேசக்கூடிய ஃப்ராடு பசங்களை தான் நான் அடிக்கிறேன். நான் அடிக்கிறதெல்லாம் டேட்டாவோட தான் ஃப்ராடு பசங்களை அடிச்சு தள்ளுறேன். டேய் ஃப்ராடு பசங்களா, நான் டேட்டாவோட தான் உங்களை அடிச்சு தள்ளுறேன். கொஞ்சம் ஒருமையில பேசுறேன், ஆவேசமா பேசுறேன்னு நினைக்கிறீங்களோ?
ஓகே ஓகே சார். இல்லை சார்.
ஃப்ராடு பசங்களை அப்படி தான் பேசணும் தம்பி. சீமானுக்கு 3.8 8.3 ஆயிருக்குன்னு எந்த மோசடி பயலாது சொன்னீங்களாடா? மோசடி பசங்களா, மோசடி படங்களா? எடப்பாடி பார்த்துட்டு வந்து மோசடி பண்றியா, மோசடி பசங்களா? கமலஹாசன் சேர்ந்தும் அந்த ஓட்டுல ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு நான் ஆணித்தரமா சொல்றேன். ஆனா அன்னைக்கு 3.8ல இருந்து 8.3க்கு வந்து seeman தாங்கிறத இந்த மோசடி பேர்வழிகள் ஏன் சொல்ல மறுக்கிறானுங்க? நான் ஒத்துக்கிறேன்ல, மோசடி பேர்வழிகளே 3.8ல இருந்து seeman 8 புள்ளிக்கு உயர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு அப்புறம் வேலையை பாரு மோசடி பசங்களா. ஸ்டாலின் இழந்த ஓட்டுல 75% சீமானுக்கு தான் போயிருக்குது. இதை சொல்லிட்டு நீ திமுக எதிர்ப்பை பற்றி பேசு. பேரை சொல்லி யாரையும் சொல்லாண்டான்னு நண்பர்கள் சொல்றாங்க. உங்களெல்லாம் பேரை சொல்லி உங்க முகமுடியை கிழிச்சு எறியணும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், ஒரு பக்கம் திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது திமுக மீதான வெறுப்பு மக்கள் மத்தியில் அதிகமாகுதோன்னு தோணுது. அதே நேரத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து திமுகவில் இணையிறாங்க. களம் எப்படி இருக்குது சார்?
திமுக மேலே அதிருப்தி இருக்குங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது?
சார், உதாரணத்துக்கு இந்த துப்புரவு பணியாளர்களுடைய இந்த போராட்டம்.
ஆமாம், அது எதிர்ப்பு ஓட்டாக மாறிட்டுங்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் சொல்ல வரல, seeman அதை தான் பெருசாக பண்ணுறாரு, முழுக்க முழுக்க seeman அதை தான் நம்பி அதை தான் பேசுகிறாரு.
ம் ஓகே.
நான் மறுக்கவே வரல.
ம்
அதுக்கான ஆதாரம் என்ன இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். கேட்டால் நிறைய பேர் கோவப்படுவான்.
ம் ஓகே.
மற்றவன் அச்சச்சா குழந்தை அச்சச்சோ ராஜா அம்மனமாக போச்சுன்னு சொல்லக்கூடிய குழந்தை மாதிரி நான் பேசுகிறேன்னு எடுத்துக்க.
2024 இதை தானே சொன்னீங்க.
ம்.
நான் 48% ஓட்டு திமுகவுக்கு வரும்னு சொன்னேனா இல்லையா?
ம்.
47 வந்தாங்களா இல்லையா?
சரி.
Say no to drug and டிஎம்கேன்னு தானே எடப்பாடி சொன்னார். எந்த எலெக்ஷன் வந்தாலும் எடப்பாடி ஜெயிப்பான்னு தானே சொல்லுவார்.
ம்.
ஈரோடு கிழக்கையும் திண்டுக்கல் மாதிரி ஜெயிப்பான்னாரு. நாங்கள் தான் பிரதமரை முடிவு பண்ணுன்னு சொல்கிறாரு. எடப்பாடிக்கு வார்த்தைக்கெல்லாம் எதிர்ப்புங்கிறதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ கொடுக்கணுமா?
ம்.
எடப்பாடியை சுற்றி 4 பேர் சொல்லுவாங்கிறதுக்காக ஏதாவது நடந்தால் தானே வேல்யூ கொடுக்க முடியும் தம்பி. ஈரோடு கிழக்கில் திண்டுக்கல் டெல்லி அதிரம்னாங்க, say no to drug and டிஎம்கேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் பெரிய மதிப்பீடு கொடுக்கணுமா நான் கேட்குறேன்.
ம்.
திமுகவுக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது நிரூபிக்கப்பட்டதா? நீ கிளைம் பண்ணலாம், நான் மறுக்க வரல.
ம்.
நீ இதே கிளைமை தானே பாராளுமன்ற தேர்தலையும் வச்ச. நான் தானே பிரதமரை முடிவு பண்ணுவேன்னு சொன்னேன் எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன வேணாலும் பேசுவார், அவர் கிரெடிபிலிட்டி கிடையாது, நாளைக்கு அது பாதித்தாலும் பரவாயில்லன்னு கண்ணை மூடிட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பார்.
ம்.
அதானே எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த காலம் வர்றாரு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அதிருப்தி இருந்ததுன்னா தேமுதிக 5 சீட்டுக்கு 1-2 ஜெயித்திருக்கணுமா வேண்டாமா?
ம்.
சரி, நோட்டு ட்ரக் அண்ட் டிஎம்கே நீங்கள் தான் பிரதமரை முடிவு பண்ணுவீங்கன்னா 1-2 தேமுதிக ஜெயித்திருக்குமா இல்லையா? இப்போ எடப்பாடியால் ஜெயிக்க முடியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாது.
ம்.
கலைஞருக்கு இருந்ததோட பெரிய எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்புன்னு தேமுதிக மாற்று முடிவு எடுத்துட்டாங்களா இல்லையா?
ம்.
அடுத்து திமுக அண்ணா திமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் திமுக நோக்கி ஓடுறதுக்கு தயாராக இருக்காங்களா இல்லையா? அதற்காக எதிர்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. திமுக ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதுன்னு நான் சொல்ல வரல. இருக்கா இல்லையாங்கிறதுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்.
2024 இப்படி தான் சொன்னாங்க. நான் சொன்ன 48% வாக்குக்கு 47% வாக்கு எடுத்தாங்க. இதை நான் கிளைம் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ம். ம்.
சும்மா இது ஒரு பிரச்சாரமாக 4 பேர் பண்ணுறான்னா அதுக்கு நம்ம எஸ் எஸ் சொல்லிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
பட் திமுகவை எதிர்த்து ஓட்டு போடக்கூடியவன் எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னால் தான் அவன் பார்ப்பான், வீடியோ பார்ப்பான், அவன் ஆதரிப்பான். அதுவும் உண்மையான நிலைமை.
Okay sir. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி கவின் விவகாரமாக இருக்கட்டும், அஜித்குமார் விவகாரம், மக்கள் எல்லாருமே ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்களோன்ற மாதிரி தோணுது. அதுக்கு மாற்று தேடுறாங்களோன்ற மாதிரி தோணுது. அதன் உதாரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுற கூட்டத்தை நம்ம பார்க்குறோம்.
எடப்பாடி பழனிசாமி பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் இப்படி தானப்பா சொன்னார்.
ம்.
அவர் நார்வேல டெபாசிட்லேருந்து 4வது போனார், விளவங்கோட்டில்.
ம்.
புதுச்சேரியில் நாலாவது போனார். seeman 3வது வந்தார். விளவங்கோட்டில் seeman 3வது வந்தார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது seeman வந்து அங்கே நோட்டா கீழே போனவர் இங்கே எடப்பாடியை 4வது தள்ளுறாரு.
ம். ம்.
திருநெல்வேலியில் 8% தான், 2 பேரும் ஒன்று தான், ஒரு கூட்டணியோடு தான் எடுத்தார்.
ஓகே.
ராமநாதபுரம், தேனி.
ம்.
அப்போ 24 இதைத்தானே சொன்னார் அவர். எப்பவுமே இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறார். நீங்கள் புதுசாக இதுவரை நான் இந்த தேர்தலில் எனக்கு 25% ஓட்டு தான் வரும்னு சொல்லி அதை காட்டி பார்த்தீங்களா, நான் 25 சொன்னேன், 23 வந்திருக்கேன் அன்னைக்குன்னு சொல்லிக்கிட்டு இப்போ நான் கூட வருவேன்னு சொன்னால் அந்த அவருக்கு வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கலாம். எல்லா தேர்தலையும் ஜெயிப்பேன், நான் தான் பிரதமரை முடிவு பண்ணுவேன், ஈரோடு கிழக்கு திண்டுக்கல் மாதிரி. நான் என்ன சொன்னேன், ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு அதிமுக ஓட்டுக்கு 2 ஓட்டுக்கு மேலே காங்கிரஸ் எடுக்கும்னு சொன்னேன்.
ம்.
அதானே சரியாச்சு. அப்போ நீங்கள் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளவு? மேக்சிமம் 67 காமராஜுக்கு ஒரு 5%.
ம்.
இந்தி போராட்டம், துப்பாக்கிச்சூடு, மாணவர்கள், விலைவாசி உயர்வு, உணவு பற்றாக்குறை, மக்கள் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுடப்பட்டது, காமராஜ் நம்மள்ட்ட இருந்த ஒருத்தன் 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் டெல்லியில் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு டெல்லியிலே ஆதிக்கம் பண்ணுறாங்கிறனால உருவான ஒரு நெகட்டிவ் சோஷியல் போலரைசேஷன், மாற்றத்தை மக்கள் விரும்பினது.
ம்.
எம்ஜிஆருக்கு துப்பாக்கி சுடு சொன்னேன். எல்லாமே சேர்ந்து பாதித்தது வந்து ஒரு 5 to 6% ஓட்டு தானே ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு பாதிச்சு.
ஓகே.
இதை தவிர என்னைக்கு ஒரு ஆளுங்கட்சிக்கு அதிருப்திங்கிறது எங்கே பாதிச்சிருக்கு?
ம்.
இவங்க 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்க, பல நலத்திட்டங்கள் பண்ணுறாங்க, அதில் இவங்க ஆதரவு ஓட்டு அதிகப்படணும்னு தானே கருதுவாங்க.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம முடிஞ்ச முடிவாக எப்படி எடுத்துக்க முடியும்? ஒரு எதிர்கட்சிக்கு கிளைம் தான், பல கிளைம் வச்சு பொய்த்து போய் பொய்யா போன ஒரு கட்சிக்கு கிளைம் தான் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது.
ம். Okay sir. ஆனால் எதிர்ப்பு இருந்ததுனால தான் 24 பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியில் மட்டும்தான் ஏற்கனவே வாங்கின வாக்குகளை விட கூடுதலாக வாக்குகளை திமுகவால் வாங்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா டேட்டா அதை தான் சொல்லுது.
ஆமாம்.
நீ 2019 பார்லிமெண்ட்டிலேருந்து 2024 பார்லிமெண்ட்டில் திமுக அதிகம் வாங்கின அந்த அணி வாங்கின தொகுதிகள் வந்து நவாஸ்கனி வாங்கினார், இவர் சசிகாந்த் செந்தில் வாங்கினார், விஜய் வசந்த் வாங்கினாப்புல 2 தொகுதியில் தான் திமுக வாங்கியிருக்குங்கிறத நான் 100க்கு 100 ஒத்துக்கிறேன்.
சசிகாந்த் செந்தில் வாங்கினார். ம்.
ஒரு 53% நான் 48 வரணுன்னே 47 வந்திருக்காங்க.
ம்.
ஒரு 6% இறஞ்சிருக்காங்க. கமல்ஹாசன் உள்ளே வந்தும் ஒரு 6% ஓட்டு குறைஞ்சிருக்குங்கிறது 100க்கு 100 டேட்டா. டேட்டாவை நான் மறுத்து பேச மாட்டேன்.
ம்.
குப்பஞ்சுப்பம் சொல்லக்கூடிய கிளைமு, சர்வேன்னு மோசடி பண்ணுறது, ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, இந்த ஃப்ராடுத்தனம் பண்ணுறதுக்கு எடப்பாடி பார்த்துட்டு வந்து பேசக்கூடிய ஃப்ராடு பசங்களை தான் நான் அடிக்கிறேன். நான் அடிக்கிறதெல்லாம் டேட்டாவோட தான் ஃப்ராடு பசங்களை அடித்து தள்ளுறேன். டேய் ஃப்ராடு பசங்களா, நான் டேட்டாவோட தான் உங்களை அடித்து தள்ளுறேன். கொஞ்சம் ஒருமையில் பேசுகிறேன், ஆவேசமாக பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களோ?
ஓகே. ஓகே சார். இல்லை சார்.
ஃப்ராடு பசங்களை அப்படி தான் பேசணும் தம்பி, ஆதாரத்தோட சொல்லணும்.
ஓகே சார்.
நீ கேட்ட ஆதாரம் நான் ஒத்துக்கிட்டோம்னா இல்லையா?
ம்.
சரி, இந்த ஃப்ராடு பசங்களுக்கு கேட்குறேன். அந்த 53 47 ஆகும்போது சீமானுக்கு 3.8 8.3 ஆயிருக்குன்னு எந்த மோசடி பயலாது சொன்னீங்களாடா? மோசடி பசங்களா, மோசடி படங்களா? எடப்பாடி பார்த்துட்டு வந்து மோசடி பண்றியா? மோசடி பசங்களா, மோசடி பேர்வழிகள். 53ல இருந்து குறைஞ்சிருக்குன்னு தம்பி கேட்குறீங்க.
ம்.
ஆமாம், டேட்டா அதைத்தான் சொல்லுது.
ஓகே.
ராகுல் காந்தி லீடர்ஷிப்புக்குள்ள ஓட்டு ஸ்டாலின் லீடர்ஷிப்புக்குள்ள அல்ல. கமல்ஹாசன் சேர்ந்தும் அந்த ஓட்டில் ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் அன்னைக்கு 3.8 இருந்து 8.3 குறைஞ்ச seeman தாங்கிறத இந்த மோசடி பேர்வழிகள் ஏன் சொல்ல மறுக்கிறானுங்க? மோசடி பசங்க. நான் ஒத்துக்கிறேன்ல, 19ல இருந்து ஸ்டாலின் 6% மேலே இழந்துட்டார், நான் ஒத்துக்கிறேன்ல.
ம்.
மோசடி பேர்வழிகளே 3.8 seeman 8 புள்ளிக்கு உயர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு அப்புறம் வேலையை பாரு மோசடி பசங்களா.
புரியுது. அப்போ திமுகவினுடைய
நான் இந்த மோசடி பசங்களை அடித்து பேசுன சரிதானே தம்பி?
சரிங்க சார்.
சரிதானா? நீ நியாயத்தை சொல்லு.
சரிங்க சார். கரெக்டு தான் சார். சார், இப்போ திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்களை seeman தான் அறுவடை பண்ணாருன்னு சொல்கிறீங்களா?
நீ சொன்ன 53லேருந்து 47 ஆகும்போது seeman வந்து 3.8லேருந்து 8.3 போயிருக்காருன்னா 4.5% ஓட்டு சீமானுக்கு தான் போயிருக்கு.
ஓகே.
ஸ்டாலின் இழந்த ஓட்டில் 75% சீமானுக்கு தான் போயிருக்குது.
ம்.
இதை சொல்லிட்டு நீ திமுக எதிர்ப்பை பற்றி பேசு. பேரை சொல்லி யாரையும் சொல்லாண்டான்னு நண்பர்கள் சொல்கிறாங்க. உங்களெல்லாம் பேரை சொல்லி உங்கள் முகமுடியை கிழிச்சு எறியணும், மோசடி பசங்க.
Okay sir. Sir, ஆனால் கூட்டணி இன்னும் ஏதோ உடையிற நிலைமையில் இருக்கோன்ற மாதிரி திருமாவளவனுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு சார். அதாவது துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அந்த கூட்டணியில் இருப்பாங்க.
ஓகே.
திருமாவளவன் தனிச்சு நின்று 0.7% ஓட்டு தான் எடுத்தார். எங்கே போவார் திருமாவளவன்? 10 வருஷம் அவர் அரசியல் முடிஞ்சு போகும்பா. என் சகோதரன் தான், வெற்றி வீரன் தான் சொல்கிறேன்.
ம். ஓகே
10 வருஷம் அரசியல் முடிஞ்சு போகும்.
ஓகே
2011 அதுதான் சொன்னேன். அதெல்லாம் முடிஞ்சு போகும்பா, போக முடியாது.
சார், அவர் சொல்லியிருக்காரு சார், துப்புரவு பணியாளர் விவகாரத்தில் அவங்களுக்கு நீதி கிடைக்கிறத விட இந்த கூட்டணியை உடைக்கணுன்ற வேலையில தான் எதிர்கட்சிகள் அணுகுறாங்க அப்படின்னு சொல்லி. உடையிற அளவுக்கு தான் திமுக கூட்டணி இருக்காங்க.
உடையாதுப்பா. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டு. என்னைக்கு தோக்குதோ அதுக்கு அப்புறம் தான்ப்பா உடையும்.
ம்
ஜெயிக்கிறது வரை அந்த கூட்டணி ஜெயித்துட்டு தான் இருக்கும். இது சாதாரணமான concept. Accumulating power, amassing wealth தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். எடப்பாடி நம்பி யாருப்பா ஜெயிக்க முடியும்?
ம்
இந்த மோசடி பேர்வழிகிட்ட நான் கேட்குறேன், மோசடி பேர்வழிகளே, சர்வே மோசடி பேர்வழிகளே, டேட்டா வந்து தப்பு தப்பாக சொல்லக்கூடிய மோசடி பேர்களே, எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது நான் சொல்கிறேன். அதைத்தானே தேமுதிக பிரேமலதா அம்மையார் சொல்கிறாங்க. அதைத்தானே 1% ஓட்டு மட்டும்தான் NTKக்கு கூடனால seeman அடி அடின்னு எடப்பாடி அடிக்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாரு, அவர் தூத்துக்குடி துப்பாக்கி கூட பேசுகிறாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் இலவசம் இங்கே இலவசம்னு எடப்பாடி seeman அடித்து தள்ளுறாரு. அதைத்தானே அன்புமணி 4 அமைச்சர் வேணும், நாங்கள் 60 இடங்கள் பற்றி ஆட்சியிலே நாங்கள் கையெழுத்து போடுவோம்னு பேசுகிறாங்க. ஏன்னா யாருக்கும் எடப்பாடியால் சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும்னு நம்பிக்கை யாருக்குமே இல்லை. இதுதானே உண்மை நிலைமை. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டாக இல்லை, 3 எலெக்ஷனில் இருந்துட்டு இருக்கு.
ம்.
அதை நான் பொய்யா சொல்கிறேன்?
ஓகே, புரியுது சார்.
ஸோ அந்த அணி எப்படி உடையும்?
அதிமுக மற்றும் பாஜக இந்த கூட்டணி வந்து ஜெல் ஆயிடுச்சோன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வந்துருச்சான்ற ஒரு கேள்வி இருக்குது சார். அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்களா?
அதிமுக பாஜக கூட்டணி நகர்ப்புற உள்ளாட்சியில் உடஞ்சிது.
ஓகே.
2% தான் சீட்டு தருவோன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
ம்
5% சீட்டு அண்ணாமலை கேட்டார்.
ம்
கடைசியாக அண்ணாமலை டெல்லி பண உதவியோட ரிசோர்ஸஸோட 3வது இடம் வந்தார். அப்போ நானே சொன்னேன், அண்ணாமலை தான் 3வது வருவார்னு. சீமானை சொல்லலை. நான் யோசித்து எடுத்து பாருங்கள், எடுத்து பாருங்கள்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
சீமானை சொல்லலை, என் சகோதரன் தான், பட்டு அமைப்பு பலம் இல்லை, அது வர முடியாதுங்கிறதான் என் கணிப்பு.
ஓகே.
அண்ணாமலையை சொன்னேன். அடுத்து பாராளுமன்ற தேர்தல் 6 சீட்டு தான் தருவான்னார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
12 கேட்டார் அண்ணாமலை. கூட்டணி முறிஞ்சது. சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டருக்கு ஆப்படிச்சிட்டார். பெரிய கவுண்டருக்கு செல்வாக்கு இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை, அவரால் யாரையும் ஜெயிக்க வைக்க முடியாது. டாக்டர் கிருஷ்ணசாமியை ஜெயிக்க வைக்க முடியாது, பிரேமலதா அம்மையாரோட 5 சீட்டில் ஒன்று கூட ஜெயிக்க வைக்க முடியாது, SDPI முபாராக்கு ஜெயிக்க வைக்க முடியாது, ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்கிறத அண்ணாமலை அடிச்சிட்டார் ஆப்பு.
ஓகே.
இப்போ அண்ணாமலை தான் எடுத்த 11.4% வாக்குக்குரிய சீட்டை கேட்குறாரு.
ம்.
இப்போ 19.4% வாக்கு எடுத்த எடப்பாடி பழனிசாமி 2:1 சீட்டை கேட்குறாரு.
ம்.
இதை மோடியை ஏமாத்திரலான்னு நினைக்கிறார். இங்கே 4 பேரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு மோடியை ஏமாத்திரலான்னு எடப்பாடி நினைக்கிறார். முடியாது, நாங்கள் விட மாட்டோம்.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ளே 2 தடவை சீட்டு தகராறில் முறிஞ்சது, மூணாவது என்ன ஆகுமோங்கிற இதில் ஒரு தொங்கல்ல நிற்கு.
ம். இப்போ இன்னமும் ஜெல் ஆகலைன்னு சொல்ல வரீங்களா சார்? கூட்டணி ஜெல் ஆகலை.
சீட்டு தகராறில் அது தொங்கல்ல நிற்குது. 2 தடவை சீட்டு தகராறில் உடஞ்சது, மூணாவது முறையும் தொங்கல்ல நிற்குது. காரணம் 2 பேருக்குமே பயம் இருக்குது. ஏன்னா 2 பேருமே அவுட்டு.
ம்.
இப்போ பொன்னார் அவர் என்டிஏ நடத்தி நிற்கும்போது அவர் 2 சீட்டை பொன்னார் ஜெயித்து கொடுத்தார். கன்னியாகுமரியில் அவர் ஜெயித்தார், தர்மபுரியும் அன்புமணி ஜெயித்தார்.
ம்.
அப்போ பொன்னார் 2 சீட்டை ஜெயித்து கொடுத்த மாதிரி அண்ணாமலை வாக்கை நிரூபித்தாலும் சீட்டு ஜெயிக்கப்படலை.
ஓகே.
அப்போ கூட்டணி வேணுங்கிற கருத்து வந்து சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு வேணுங்கிற கருத்தை வேலுமணி சொல்கிறாங்க, பலரும் அதை சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது கூட்டணி வேணுங்கிற கருத்தும் பாஜகக்குள்ளேயும் பலமாக இருக்குது, அதிமுகக்குள்ளேயும் பலமாக இருக்குது.
ம். ஓகே.
அதிமுகவும் தோத்தவங்க தாங்கிறத அண்ணாமலை அடித்து சொல்கிறார்.
ம்.
இப்போ தன்னோட 11.4க்குள்ள ஓட்டுக்குள்ள சீட்டு வேணும்னு அண்ணாமலை கேட்குறாரு. இதுதான் இங்கே இப்போ சிக்கலாக நிற்குது.
ம்.
2:1ங்கிறதான் நம்மளும் பிஎம்ஓட்ட சொல்லிட்டோம். எடப்பாடி ஏமாத்துறதுல வல்லவர், நாளைக்கு அவரை எம்பவர் பண்ணி விட்டீங்கன்னா, பெரிய சக்தியாட்ட ஆக்கி விட்டீங்கன்னா காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் பண்ணுவார், நம்மளை மீண்டும் ஏமாற்றுவார். ஸோ அவரை பொறுத்தவரை அளந்து தான் வைக்கணும். 20% பலத்துக்கு மேலே அந்த கூட்டணியில் அவர் ஓட்டு வந்துடக்கூடாது.
ம்.
பாஜகவை ஏமாற்றி அதிக சீட்டு குறைஞ்ச சீட்டு பாஜக கொடுத்து அதிக சீட்டு நின்று அவர் 25% ஓட்டுக்கெல்லாம் போயிட்டாருன்னா காங்கிரஸுக்கு அவர் நாளைக்கு 29 ஆஃபர் கொடுப்பார். ஸோ அவர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நாம் பிரதமர் மோடிக்கிட்டே நம்ம டீம் ஆர்டி டீம் இந்தியா ஃபுல்லாக உள்ள நம்ம தரப்புகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாத்திட்டையுமே தெளிவாக சொல்லியிருக்கோம். அண்ணாமலையும் தெளிவாக அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தியும் அந்த விஷயங்களை தெளிவாக பேசியிருக்கிறார். ஸோ அந்த சீட் ஷேரிங்கிறது பாஜகவுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது.
அதிமுக பாஜகக்குள்ள சீட் ஷேரிங் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சு ஒரு பூசி மொழிகிறாரு.
ஏன் மோடியே அமித்ஷாவே விருந்தில் சந்திச்சார்? நயினார் நாகேந்திரன் விருந்து வைக்கிறதுல தப்பு இல்லை. அவர் வந்து சுமுத்தா ஜெல்லாகணுங்கிறதுக்காக தான் நயினார் நாகேந்திரன் தலைவராக போட்டிருக்காங்க.
ம்.
So he's in his role. Nainar Nagendran எந்த தவறும் இல்லை. அதை நான் நயினார் நான் குறை சொல்ல தயாரில்லை.
ஓகே.
பட் அமித்ஷா அதிமுகவிலிருந்து ஒருவர் CM வரலான் இருக்கிறார்.
யார் வேணாலும் இருக்கலாம்.
அது ஒரு செக் வைக்கிறாரா?
ம்.
கூட்டணி ஆட்சின்னு 3 தடவை சொல்லிட்டாரு.
ம்.
இதை விட மோடி வந்து புரோட்டோக்கால் அது இதுங்கிறான். ஆனால் இலகணேசனுக்கு உள்ள அந்த அஞ்சலியை பிரைம் மினிஸ்டரோட இதை சீஃப் மினிஸ்டர் மூலமாக தான் பண்ணுறாங்க.
ம்.
நினச்சா ஏன் எல்முருகனை வச்சு பண்ணிட முடியாதா? இல்லை கட்சி பாஜக நயனாரை வச்சு பண்ணிட முடியாதா? யார் கேட்டுற போகிறா? என்ன இது பண்ணிட போகிறாங்க?
ம்.
யார் அதை விமர்சனம் பண்ணிட போகிறாங்க? மத்திய அமைச்சரை வச்சு பண்ணிட முடியாதா? இது திருச்சிக்கு வந்த பிரதமர் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரை எங்கேயாவது சொல்லியிருக்காரா? தங்கம் தென்னரசு, அடுத்து எடப்பாடி பழனிசாமி, அடுத்து வேலுமணி, அடுத்து வாசன், 4 பேர் படத்தையும் போட்டவர் டிக்னிட்ரிஸ் தானே சொன்னார்.
ம்.
அப்போ மோடிக்கே ஒரு ரிசர்வேஷன் இருக்குது. 330 சீட்டு வரும், மூணாவது முறை மோடி பிரதமராக வருவார்னு சொன்னவர் காலை வாரிட்டு போயிட்டார். இப்பவும் சீட் தயாரில் காலை வர்றதுக்கு தயாராக தயாராகக்கூடியவர் தான்.
ம்.
அப்போ ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான் நிதிஷ்குமார் மாதிரி சீமானை உருவாக்கலாம், சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லாங்கிற எண்ண ஓட்டம் பாஜகவுக்குள்ள ஒரு தரப்புக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன் பொன் ராதாகிருஷ்ணன் கூட சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லாங்கிற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு கருத்தை வலுப்படுத்துகிற மாதிரி, இவர் சீட்டு தரலன்னா சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லக்கூடிய ஆஃபரை சீமானு கொடுக்கலாம், சீமானை நம்ம நிதிஷ்குமாரி ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற எண்ணம் அண்ணாமலைக்கு எண்ண ஓட்டம் பொன் ராதாகிருஷ்ணன் கூட இப்போ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே சார், அதுக்கு seeman விரும்புவாருங்களா சார்? பாஜக தலைமையில் நம்ம வந்து முதல்வர் வேட்பாளர்.
அதை பற்றி இப்போ தேவையில்லை. அந்த சுச்சுவேஷனே வராத போது seeman விரும்புவாரா மாட்டாராங்கிறது இப்போ தேவையில்லை.
ஓகே.
எடப்பாடி விரும்பிட்டாருன்னா நம்ம அரசியலில் காலி ஆயிரும்னு எடப்பாடி பயப்படுறாரு.
Okay.
The battle is fought in the mind of Edappadi Palaniswami.
ம்.
We are fighting it in the mind of Edappadi Palaniswami. அவருக்கு மன வலிமையா, எங்களுக்கு மன வலிமையா, மோடிக்கு நம்பிக்கையாக இருக்கிற ஒரு ரவீந்திரன் துரைசாமி ஆர்டியா இல்லை எடப்பாடியாங்கிறத பார்த்துடலாம். நீ சீட்டை கொடுங்க, மோடி ஒத்துக்கிட்டு போவார். ஒத்துக்கிடலைன்னா நாங்கள் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோங்கிற ஒரு அச்சத்தை எடப்பாடிக்கு மனசில் விதைக்கிறோம். அவர் அதுக்கு மிரள்றாரா இல்லையான்னு பார்ப்போம். மிரண்டார், 10 நாளைக்கு முன்னே மிரண்டார்.
ஓகே.
இப்போ மீண்டும் அதை சொன்னால் ஆர்டி டீமு, அண்ணாமலை, குருமூர்த்தி இவங்களுக்கெல்லாம் நம்ம மிரள்ற மாதிரி ஆயிருக்குங்கிற அச்சத்தில் இப்போ அதை பற்றி பேசாமல் இருக்கிறார். அவ்வளவுதான்.
Okay sir. Sir, இன்னொரு பக்கம் தினகரனும் டிடிவியும் ஓபிஎஸும் தனியாக நிற்கப்படுறாங்களோ, அவங்க வந்து உள்ளையா வெளியவா என்ற கேள்வி வந்து இருக்குது. பாஜக உள்ள அவங்க வருவாங்களா?
எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் பொருந்தி வராது.
ம்.
எடப்பாடியும் அவங்கள விரும்பலை, அவங்களும் எடப்பாடியை CM சொல்ல விரும்பலை.
ஓகே. ஆனால் என்டிஏக்குள்ளே வரலாம்.
அது என்டிஏ ஓட்டில் அவங்களுக்கு கடுசமான கான்ட்ரிபியூஷன் முக்குலத்தோர் கம்யூனிட்டிக்கு இருக்குது.
ம்.
அவங்க நின்ன ஓட்டு மட்டும் அவங்க ஓட்டு இல்லை, அவங்க கொடுத்த ஓட்டு அதிகம், கள்ளர் ஓட்டும் அதிகம், மறவர் ஓட்டு அதிகம், அகமுடையார்களும் அவங்களுக்காக ஓட்டு போட்டாங்க.
ம்.
வல்லம்பர், மணியக்காரர் எல்லா தரப்புமே அவங்களுக்காக என்டிஏக்கு வந்து ஓட்டு ஜாஸ்தி விழுந்ததுன்னா அது ஓபிஎஸ் முக்கிய காரணம், டிடிவியும் ஒரு காரணம்.
ஓகே.
டிடிவி ஏற்கனவே ப்ரூவ்டு.
ம்.
ஓபிஎஸ் வந்து 2021 ப்ரொடெக்டராக இருந்தவர், 24 எடப்பாடியோட அபகரிக்கும் தன்மையால் அவர் வெளியே வந்திருக்கிறாரு.
ம்.
அந்த வாக்குகள் வந்து என்டிஏக்கு வந்து மோடி தலைமைக்கு பெரிய அளவுக்குள்ளே வந்திருக்குது. பட் எடப்பாடி வந்து ஜெயிக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது.
ம்.
கட்சியை கைப்பற்றிட்டா கலைஞர் வந்த மாதிரி 13 வருஷத்துக்கு பிறகு ஒரு நாளாவது வரலாங்கிற இதில் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறது தான் எடப்பாடிக்கு நோக்கம்.
ஓ.
நீங்களே பாருங்கள், மோசடித்தனமாக யாரும் பேசக்கூடாது, நியாயமாக பேசணும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட எந்த காலமும் உறவு இல்லை, எதுவும் இல்லை, 26லையும் கிடையாது, 23லையும் கிடையாது போது கைத்தட்டி கொண்டாடினியா இல்லையா? கைத்தட்டி கொண்டாடினியா இல்லையா சொல்லு. கொண்டாடின, சந்தோஷப்பட்ட, மகிழ்ச்சி பண்ண, கிண்டல் பண்ண வேண்டாம். தவறான வார்த்தையை நண்பர்கள் சகோதரர்கள் தேவையில்லை. இப்போ எடப்பாடி வந்து என்னையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னா பாஜகவையும் எடப்பாடியும் பிரிச்சா எடப்பாடி 65% இடத்துல மூணாவது போயிடுவாருன்னு அச்சப்படுறாரு. 65% இடத்துல பாஜக கூட்டணி இல்லைன்னா மூணாவது பேருன்னு எடப்பாடி அச்சப்படுறாரு.
ம்.
அப்போ அவருக்கு நோக்கம் பாஜக கூட்டணிக்கு வந்தது ரெண்டாவது இடத்தை காப்பாற்றுறதுக்கு.
ஓகே okay sir.
புரியுதுங்களா? Annamalai அணி அமைச்சிருவார், நம்மளை மூணாவது தள்ளிடுவாருங்க அச்சத்தில் ரெண்டாவது இடத்தை காப்பாற்ற வந்திருக்கிறார்.
Okay sir. Sir 24 தேர்தலில் சுயேட்சையாக நின்று அதிக வாக்குகளை பெற்றவர் ஓபிஎஸ் பாஜகவால். ஆனால் அதே பாஜக வந்து இன்றைக்கி ஓபிஎஸ்ஸை கைவிட்டுருமா, இல்லை கூட்டணிக்குள்ளே எப்படியாவது அமித்ஷா மோடி எல்லாம் தலையிட்டு சேர்த்து வைப்பாங்களா?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
நாம் வந்து ஓபிஎஸ்க்கு கான்ட்ரிபியூஷன் அதிகங்கிறதெல்லாம் தலைமைக்கு சொல்கிறோம்.
ஓகே.
எடப்பாடிக்கு ஓபிஎஸ்ஸை பிடிக்கல, அந்த கேஸ் இருக்குது, பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொல்லி இவர் மீண்டும் ரெட்டை தலைமையாக வந்து ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டால் தான் ஒரு நிலைமை வந்துருமோன்னு ஓபிஎஸ்ஸை கண்டு அவருக்கு ஒரு கோபம் இருக்குது.
ம். ம்.
ஸோ ஓபிஎஸ் இல்லவே இல்லை, காலம் கடந்துட்டுன்னு சொல்லிட்டாரு.
ம்.
டிடிவியை 50-50 வைக்கிறாரு.
ம்.
இவர் வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு தெரியும்.
ஓகே.
இவரை வச்சு no transferring capacity, seat community capacity, MLA ஆக முடியாதுன்னு தெரியும். இவரோட போய் என்னத்தை தான் லாபம் இருக்க போகுது, அவங்களுக்கும் அது தெரியுது.
ஓகே. ம்.
அப்படியே அந்த இது போயிட்டு இருக்குது, பார்ப்போம் என்ன வருதுன்னு.
ஒருவேளை தவறான முடிவெடுத்து விஜய் பக்கமோ இல்லை திமுக பக்கமோ போனால் என்ன நடக்கும் சார்?
தவறான முடிவு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஒரு முடிவை எப்படி நீங்கள்
இல்லை அதிமுக என்டிஏ கூட்டணியில் இல்லாமல் அங்கே போனால்.
தவறான முடிவுன்னு ஒரு அரசியல் தலைவர் முடிவை நீங்கள் எப்படி நம்ம முடிவுக்கு வர முடியும்?
Okay sir.
அது வெற்றியா தோல்வியான புறம் தானே அந்த முடிவு எடுக்க முடியும்.
ம்.
அவங்களுக்கு வந்து இது திமுக ஆப்ஷன் இருக்குது, நேரில் பார்த்துட்டாங்க.
ஆமாம்.
விஜய் ஆப்ஷனுங்கிறது எல்லாத்துக்குமே கற்பனை தான், காற்றுல வரக்கூடிய ஆப்ஷன் தான், கற்பனையாக அந்த ஆப்ஷனும் இருக்குது.
ஓகே. விஜய் ஆப்ஷன், ஆனால் கற்பனை.
ஏதாவது பார்த்து பேசி எடுத்து வந்தால் நம்ம அதை சொல்லலாம்.
Okay sir.
அப்போ அப்புறம் யார் CM, விஜயா ஓபிஎஸ்ஆன்னு வரோம்.
ம்.
இது CM ஸ்டாலினை போய் பார்த்துருக்காரு, 3 தடவை பார்த்துருக்கிறாரு.
ம்.
முன்னாள் CM சிட்டிங் சிஎம்மாக பார்க்குறாரு.
ம்.
அவர் ஒரு கூட்டணி கட்சிக்கு தலைவராக வெற்றி கூட்டணியில் இருக்கிறாரு.
ம்.
அந்த கூட்டணியில் இவரும் வந்து ஒரு மதிப்பு கொடுத்து இவரை சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, ஆப்ஷன் அது.
ஓகே. ஓகே.
மீண்டும் பிஜேபி கூப்பிடலாம், அது ஒரு ஆப்ஷன்.
ம்.
கற்பனையாக ஒரு ஆப்ஷன் விஜய். அந்த ஆப்ஷனில் யார் சீஃப் மினிஸ்டருங்கிறது ஒரு கொஸ்டின் வருதில்ல,
Okay sir. Sir, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் seeman அவர்கள் 3 முறை போய் கலந்துக்கிட்டார் சார். அதாவது ஏற்கனவே அருந்ததிய மக்களை இழிவாக பேசிட்டாருன்னு seeman மீது ஒரு விமர்சனம் இருக்குது. அதை துடைக்கிறதுக்காக போனாரா, இல்லை உண்மையிலேயே அந்த மக்கள் மீது உள்ள அக்கறைக்காக போனாரான்ற கேள்வி இருக்குது சார்.
அது வேற இஷ்யூ. இடஒதுக்கீட்டில் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்குள்ள பாதிப்பு கூடாது, அந்த ப்ரியாரிட்டி இது கூடாது, அது வேற இஷ்யூ.
ம். ஓகே.
அருந்ததியர்கள் ஒர்க்கர்ஸோட நலனுக்காக பண்ணுறது வேற இஷ்யூ, அது வேற இது வேற.
இப்போ இந்த அரசியல் 3 தடவை seeman வந்து அங்கே போனது சீமானுக்கு வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா சார்?
பறையர் தேவேந்திரகுல வேளாளரோட வாழ்வாதாரத்துக்கும் அவங்களுடைய அதிக கல்வி வேலைவாய்ப்புக்கும் seeman தெளிவாக நிற்கிறாரு, அது வாக்கா மாறும்.
ஓகே. ஓகே.
இது வந்து எதிர்ப்பு இல்லாமல் இருக்கலாம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.